Hi friends, welcome back to our channel. இந்த ஒரே ஒரு பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நிமிஷமே அதிகம். இப்போ வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸ் நீங்கள் லேட்டாக எழுந்துட்டால் கூட ரொம்ப கவலையே பட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷமே அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு டூ மினிட்ஸ் ஒரு ஒன் மினிட்லேயே நீங்கள் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த பொடி நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இதை நீங்கள் ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒன் மந்த் இல்லை ஒரு டூ மந்த் வரைக்கும் கூட இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொடி எப்படி செய்யலாம், அந்த பொடி செய்யறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. அதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாவே போதும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெல்த்தியான ரெசிபி நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அளவுக்கு ச எடுத்துக்கலாம், அந்த அளவு இருக்கும். பட்டை ஒரு மூணு துண்டு அளவு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். நான் அதை உடச்சி சேர்த்துருக்கேன். மூணு துண்டு அளவு பட்டை, ஒரு பிரியாணி இலை. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம் நம்ம. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மிளகுலாம் நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து அந்த மிளகு சேர்த்த மிளகுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. நீங்கள் காலையில் லேட்டாக எழுந்துட்டா கூட ஐயோ லேட்டாக எழுந்துட்டோமே எப்படி இப்படி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நினச்சி கவலையப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷமே அதிகம் தான் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. நீங்கள் சாதம் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ இதோடு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக வந்து அந்த ரோஸ்ட் பண்ணுறதுக்காக சேர்க்குறோம், நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிறதுக்காக. ஸோ நீங்கள் பச்சையாக கருவேப்பிலைகளை இருந்தால் கூட வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்கள், லைட்டாக நம்ம சூடுபடுத்திட்டோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கருவேப்பிலை இலைகள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ மந்த் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா வந்து லைட்டாக வந்து அந்த கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஸோ கருவேப்பிலை இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல போட்டால் கூட பிள்ளைங்கள் பெரியவங்க கூட நிறைய பேர் வந்து அதை தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியான ரெசிபியாக நம்ம கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். கருவேப்பிலை இலைகள் பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம், ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் இந்த பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா போதும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கருவேப்பிலை கிடைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இந்த பவுடரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டூ மந்த் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ கடுகு வெடிச்சதும் இதோடு நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா உளுந்து கருகிரும். இப்போ உளுந்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ உளுந்து பாருங்கள் நல்லா அந்த ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த சாத பொடியில் பிரியாணியில் அந்த பட்டைலாம் சேர்க்கறதுனால ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கருவேப்பிலையே வேண்டாம்னு நினைக்கிற பிள்ளைங்க கூட இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை பொடியும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கூட இந்த பொடியை சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து கருகி போயிடும். இப்போ இதை சேர்த்து இதோடு நம்ம தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த பவுடர் ரெடி பண்ணும்போது அதோட கூட கூட நீங்கள் கல்லுப்பு சேர்த்து கூட அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் சால்ட்டு சேர்க்காம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட நம்ம வடித்து ஆற வச்சிருந்த சாதத்தை இதோட சேர்த்து கலந்துக்கலாம். ஸோ நீங்கள் காலையில் லேட்டாக எழுந்துட்டா கூட கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் நம்ம டேஸ்டியாகவும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த பவுடரை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டூ மந்த் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.